Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஹெல்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எள்ளுருண்டை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆடிப்பெருக்கு டைமில் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே தான் வந்து இந்த ரெசிபி வந்து செஞ்சாங்க. அந்த மேட்டூர் டேமில் வந்து அப்போ அந்த தண்ணி வந்து அதிகமாக திறந்து விட்டுருந்தாங்க. அப்போ தண் இந்த தண்ணி பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அப்போ அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இந்த தண்ணி பார்க்கறதுக்காக தான் வந்திருந்தாங்க. அப்போ எல்லாருமே சேர்ந்து தான் வந்து இந்த எள்ளு உருண்டை ரெசிபி வந்து நாங்கள் செஞ்சோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு இந்த எள்ளுருண்டை வந்து ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெள்ளை எள்ளோ இல்லைன்னா கருப்பு எள்ளு, எந்த எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த எள்ளை வந்து சுத்தம் செஞ்சு எடுத்துக்கணும். மூணுலேருந்து நாலு கிலோவுக்கு வந்து இந்த வெள்ளை எள்ளு வந்து எடுத்துருக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா களைஞ்சி விட்டுட்டு அந்த தூசியெல்லாம் போகிற அளவுக்கு ரெண்டு மூணு டைமு நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். களைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த இந்த மாதிரி அரிச்சு எடுக்கிறப்போ அடியில் வந்து கல் வந்து கல் இருந்துச்சுன்னா அது அடியில் வந்து போயிடும். நம்ம வந்து சுத்தமாக வந்து கல் இல்லாமல் இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கணுங்க. அரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இந்த தண்ணிலாம் வடிச்ச வடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி செக்கில் போட்டுட்டு இடித்து எடுத்துக்கணும். அந்த தவிடுலாம் வந்து போகிற அளவுக்கு இடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா எள்ளுமே வந்து இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணுங்க. அந்த தவிடு போகிற அளவுக்கு இடித்து எடுத்தாவே போதும், ரொம்ப இடிக்க தேவையில்ல. எடுத்துட்டு வெயிலில் நல்லா நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா ஒரு ஒரு மணி நேரம் வந்து நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம வந்து புடச்சி எடுத்துக்கணும். அந்த தவிடுலாம் போயிடும். சுத்தமான எள்ளா இருந்தால் இந்த ப்ராசஸ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற எல்லா எள்ளையும் வந்து நம்ம சுத்தமாக அந்த தவிடுலாம் போகிற அளவுக்கு வந்து புடச்சி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற எள்ளு எல்லாத்தையும் வறுத்து இந்த மாதிரி எடுத்து ஆற வச்சுக்கணுங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
எள்ளு வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆரி மாவு கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக ஆரியம் வந்து மிஷினில் கொடுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மாவு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஆரி மாவு வந்து ஒரு மூணு கிலோவுக்கு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. கலந்து விட்டுட்டு இந்த சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துப்போம் இல்லையா, அதே மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம வந்து ஆரி மாவையும் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது. கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்குது. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு கொழுக்கட்டையை வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ வந்து இட்லி தட்டில் அப்படியே போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. கொழுக்கட்டை வந்து வெந்ததும் நம்ம வந்து அந்த சூடு போகிறதுக்குள்ளே நம்ம சிக்கில் போட்டு இடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. சப்போஸ் வந்து கொழுக்கட்டை சூடு ஆறிடுச்சுன்னா இடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப இறுகி ரொம்ப ஹார்ட் ஆகிடுங்க. அதனால இடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கருப்பட்டி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு நமக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கருப்பட்டி வந்து சேர்த்துக்கலாங்க. கருப்பட்டியில தான் வந்து இரும்பு சத்து அதிகமாக, அதனால இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரெசிபிக்கு வந்து கம்பல்சரி வந்து இந்த கருப்பட்டி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இடித்து நல்லா எடுத்துக்கணும். கொழுக்கட்டையும் கருப்பட்டியும் நல்லா இடித்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த எள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கணுங்க. எல்லாம் கலந்து வர அளவுக்கு நல்லா அந்த கட்டி இல்லாமல் நல்லா இடித்து எடுத்துக்கணும். கொஞ்சம் இடிக்காமல் விட்டோம்னாலும் அந்த கட்டி கட்டியாக வந்துருங்க. அதனால் வந்து அந்த கொழுக்கட்டை வந்து கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் நல்லா இடித்து எடுத்துக்கணுங்க. அந்த இடித்து எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா குவான்டிட்டி வந்து அதிகமாக இருந்ததுங்க. அதனால் ஆளு கொஞ்சம் நேரம் வந்து இடித்தோம். இவங்க தான் ரொம்ப நேரம் வந்து இடித்தாங்க இந்த அக்கா. இந்த எள்ளு உருண்டைக்காக நிறைய பேர் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க டேஸ்ட் பார்க்கறதுக்காக. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து எள்ளையும் கொழுக்கட்டையும் வந்து இடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கருப்பட்டி சேர்த்து இடிக்கிறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இடிக்கிறப்போ எள்ளையும் கொழுக்கட்டையும் ஃபஸ்ட்டு வந்து இடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கருப்பட்டி சேர்த்து வந்து இடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுங்க.
நெக்ஸ்ட்டு நாங்கள் அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணோம். கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எள்ளையும் அதுக்கப்புறம் அந்த கொழுக்கட்டையும் சேர்த்துட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து எள்ளு வந்து சேர்த்துக்கிட்டோங்க. சாரி, கருப்பட்டி வந்து சேர்த்து இடித்து எடுத்துக்கிட்டோங்க. ஃபஸ்ட்டு ஆர்வமாக எல்லாரும் ஆளு கொஞ்ச நேரம் வந்து இடித்தோம். அதுக்கப்புறம் முடியல, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து இடித்து எடுத்தோங்க. அவ்வளோதாங்க, இப்போ எல்லாமே இடித்து எடுத்தாச்சு. எள்ளுருண்டையும் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Mithu's Arogya Samayalஐ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.